டேய், என்னடா யோசிச்சுட்டு இருக்கீங்க ரொம்ப நேரமாவே? இல்லடா சிவா, இவன் சொன்ன கதையை கேட்டு பார்த்தா இவன் மேலேயே என்னமோ தப்பு இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. டேய், இவன் மேலே எங்கடா தப்பு இருக்கு? இவன் மேலே தான் எந்த தப்புமே இல்லையா? அவன் தானடா தப்பா புரிஞ்சிட்டு போனான். டேய், அவன் எங்கடா தப்பா புரிஞ்சிட்டு போனான்? அவளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு தானடா போயிருக்கா. ஆமாண்டா, இதுல ஏதோ சம்திங் இருக்குடா. இவனும் அது என்ன ரீசனா இருக்கும்னு எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கான். இவனுக்கு எந்த ஒரு பதிலுமே கிடைக்கவே மாட்டேங்குது. அதுக்கு என்னடா பண்ண சொல்ற? நாமளும் தானே விசாரிச்சுட்டே இருக்கோம், எதுவுமே கிடைக்கவே மாட்டேங்குது. என்ன பண்றதுனே புரியலையே. ஒருவேளை இவனுடைய ஃப்ரெண்ட்ஸே யாராவது இப்படி பண்ணியிருப்பாங்களாடா? என்னுடைய ஃப்ரெண்ட்ஸாடா? ஆமாண்டா மச்சான், நல்லா யோசிச்சு பாரு நீயே. உன்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டே ஏன் இப்படி பண்ணியிருக்க கூடாதுன்னு? உனக்கு சூர்யாவை தவிர வேற யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களா காலேஜில்? ஆ, இருக்கான்டா, இன்னொருத்தர் இருக்கான். நீ வேணா அவன்கிட்ட ஏதாவது கேட்டு பாரு. டேய் மச்சான், அவன்லாம் அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டான்டா. அவன் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. அவன் என் கூட ஸ்கூல்ல இருந்து இப்போ வரைக்கும் க்ளோஸாக இருக்கான். இப்போ கூட என்கிட்ட பேசிட்டு தான்டா இருக்கான். அவனை எப்படி நான் போய் சந்தேகப்பட்டு கேட்க முடியும்? நீ ஏன் யோசிச்சு பாரு கீர்த்தி சொன்னதை. அவன் என்ன சொன்னான்? இவங்க தான் பண்ணியிருப்பாங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, நான் தான் அவங்க மேலே பழி போடுவேன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால. ஆமாண்டா, நீ எல்லார் மேலேயும் சந்தேகப்பட்டு தான் கேட்கணும்னு எந்த ஒரு அவசியமே இல்லைடா. எனக்கும் கீர்த்திக்கும் ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு, அதை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமாடா அப்படின்னு ஏதாவது ஒன்று கேளு. உன்னை அவங்க மேலே சந்தேகப்படுனா நாங்கள் சொல்லவே இல்லைடா. சும்மா கேட்டு பாரு. ஆமாண்டா, அவன் சொல்கிறதும் கரெக்டு தான். சும்மா கேளு, சும்மா கேட்டு பாரு, அவ்வளோதான். ஏதோ சொல்கிறீங்க, பார்க்கலாம். என்னடா பார்க்கலாம்? ஒழுங்காக விசாரிக்கிற, அவ்வளோதான் சொல்லுவேன். இல்லைடா, அது எப்படி நான் போய் அவன்கிட்ட கேட்க முடியும்? நான் அப்படி கேட்டால் அவன் மனசு எவ்வளோ கஷ்டப்படும். ஓ, அவன் மனசு கஷ்டப்படுறத பற்றி மட்டும் நீ யோசிக்கிறியே. இவ்வளோ நாளாக கீர்த்தி மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். அவனுக்கு எங்கடா அதை பற்றிலாம் கவலை இருக்கு? எப்பயுமே இவனுக்காக மட்டும்தான் யோசிக்கிறான். கீர்த்தியை கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கறதே இல்லை. யார் சொன்னா நான் கீர்த்தியை நினச்சி பார்க்க மாட்டேங்கிறேன்னு? ஆமாண்டா, நீ நடந்துக்கிறதெல்லாம் அப்படிதான்டா இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சதா அவ்வளோதான். அப்புறம் என்ன இன்னும் ஏதோ தெரியாம வச்சிருக்கியானே? அதெல்லாம் நிறையாவே இருக்கு. அடே எங்கப்பா, எங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன உனக்கு? என்ன நிறையா இருக்க போகுது? டேய் டேய் விடுங்கடா ஃபர்ஸ்ட். அதான் நடந்து முடிஞ்சிச்சுல, அதை பத்தி எதுக்கு திரும்ப திரும்ப பேசிட்டே இருக்கீங்க? இல்லடா, அதை நினைக்கும் போது எனக்கு இவன் மேல கோவமா வருது. பாவம் இல்ல கீர்த்தி. டேய் விட்றாத. இப்ப கூட பாரு, இவன் தான் கீர்த்தியை கஷ்டப்படுத்துறான். இப்ப நான் என்னடா அவளை கஷ்டப்படுத்தினேன்? இப்போ நீ 2 மாசமா ஒழுங்கா வீட்டுக்கு போறியா? இல்லடா. எப்ப பாரு வீட்டுக்கு இப்பெல்லாம் நீ லேட்டாக தான் போற. ஏன் உன்னை கீர்த்தி வேணவே வேணான்னு முடிவு பண்ணி உட்காந்துட்டு இருக்கியா? எதுக்கு இப்போ இப்படிலாம் சொல்ற? நான் எப்போ வேணாம்னு நினச்சிருக்கேன்? இப்போ நீ பண்றதெல்லாம் அப்படிதான் இருக்கு. இதால கீர்த்தி மனசு எவ்வளோ கஷ்டப்படுன்னு யோசிச்சு பார்த்தியா நீ? இன்னைக்காச்சும் ஒழுங்கா டைமுக்கு வீட்டுக்கு போய் தொலை. டேய் சக்தி சொல்றதை கேளுடா. நீயும் ஏன்டா அவனுக்கே சப்போர்ட் பண்ற? மச்சான் இங்க பாரு, நீ என்ன பண்ற உனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. இப்ப என்னதான்டா பண்ண சொல்றீங்க என்ன? அவளுக்கு வந்துட்டு உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குது, அதை ஃபர்ஸ்ட் போக்குடா. டேய் மச்சான், நான் அதுக்கு தான்டா அது என்ன விஷயம் தெரிஞ்சுக்கவே ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். டேய் ஒரு நிமிஷம் இங்க பாரு. என்னடா சொல்றா?
என்ன விஷயம் தெரிஞ்சா மட்டும்தான் அதை நீ சரி பண்ணுவியா, இல்லை சரி பண்ண முடியாதா சொல்லுடா. என்னன்னே தெரியாம எப்படா சரி பண்ண முடியும்? என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுதான் ஒரு விஷயத்தை முடிக்க முடியும்னா இங்க நிறைய பிரச்சனை முடிக்க முடியாம தான்டா போகும். அது எது வேணாலும் இருக்கட்டும்டா, அதை நீ மன்னிக்க மாட்டியா? டேய் மச்சான், அவன் என்ன தப்பு வேணாலும் பண்ணியிருக்கட்டும், என்ன வேணாலும் பண்ணியிருக்கட்டும், என்ன தப்பா கூட அசிங்கமா கூட நினைச்சிருக்கட்டும்டா. அதை பத்திலாம் எனக்கு கவலையே இல்லை. அவ என் கூட இருந்தா மட்டும் போதும் தான் நான் நினைக்கிறேன், புரியுதா? ஓகேடா மச்சான், உன் கூட மட்டும் இருக்கணும்னு மட்டுமே நீ நினைக்கிறல்ல, அப்புறம் ஏன் அந்த 2 மாசம் அவளை தனியாவே விட்டு வச்சிருக்க? எப்ப பார்த்தாலும் லேட்டா வீட்டுக்கு போறது, சில நாள் வீட்டுக்கு போகாம ஆஃபீஸ்லயே இருக்கிறது. அப்படி என்ன கோவம் உனக்கு கீர்த்தி மேல? நான் உனக்கு தானே ஃப்ரெண்டு. ஆனா எனக்கு கீர்த்தி முக்கியமா நீ முக்கியமான்னு கேட்டா எனக்கு கீர்த்தி மட்டும்தான் முக்கியம். நான் கீர்த்திக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவேன், இப்பவே சொல்லிட்டேன். எப்ப பாரு உன்னோட ஃபீலிங்ஸ் உன்னோட எமோஷன் பத்தி மட்டுமே யோசிக்கிறியே, அவ பத்தி கொஞ்சமாவது நீ யோசிச்சு பாக்குறியா? உனக்காச்சும் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிக்க நான், சூர்யா, சக்தி, அனு இருக்காங்க. கீர்த்திக்கு அப்படி யார் இருக்கா ஷேர் பண்ற அளவுக்காச்சும்? நீன்னு ஒரே ரீசனுக்காக மட்டும்தான் இப்போ வரைக்கும் உன் கூட இருக்காங்க. வேற வழி இல்லாமலாம் உன் கூட இல்லை, சரியா? உனக்கு பிடிச்சி போய் தான் உன் கூட இருக்காங்க. இந்த 3 மாசம் முடிய கரெக்டாக இன்னும் 10 டேஸ் தான் இருக்கு. என்னதான் பண்ணலான்னு பிளான் பண்ணி வச்சிருக்க? டேய் மச்சான், அதை பத்தி எதுவுமே நான் யோசிக்கவே இல்லைடா. இப்படியே சொல்லிட்டே இரு சரியா? எதையும் யோசிச்சிடாத, எதையும் கண்டுபிடிச்சிடாத, எதுவுமே பண்ணிடாத. ஆனா ஒரு வேலையில மட்டும் கரெக்டா இரு. கீர்த்தி எப்படி கஷ்டப்படுத்தலான்ற வேலையில மட்டும் கரெக்டாக இருந்துக்கோ சரியா? இந்த 10 டேஸும் இப்படியே போச்சுன்னா வச்சுக்கோயே, அவளே டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடுவா, பார்த்துக்கோ. வேணாம். ஏன்டா இப்படிலாம் பேசுற நீ? எனக்கு கஷ்டமா இருக்கு. இங்க பாரு அஸ்வின், அவன் சொல்றது எல்லாமே உண்மைதான். நீ இப்போ வர வர கீர்த்தி அதிகமாக இந்த 2 மாசம் அவாய்ட் பண்ணியிருக்கடா. அவன் மனசுல இப்போ என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு கூட எங்களுக்குலாம் தெரியாது. இப்போ அவ பிரீத்தி கிட்ட கூட சரியா பேசி 1 மாசம் ஆச்சுன்னு சொன்னான். இல்லடா, அவன் நார்மலாக தான் இருக்கான். பிரீத்தி அதிகமாக டாக்டர் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க, அதனால தான் அவள் பேசல. அவள் நார்மலாக தான் இருக்கான்னு உனக்கு எப்படி தெரியும்? அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். அது பிரீத்தி கிட்டையும் சூர்யா கிட்ட மட்டும் சொல்லாத சரியா? ஆ சரி சொல்லு என்னன்னு. கீர்த்தி டெல்லி ஒர்க் போயிருந்தால? ஆ ஆமாம் போயிருந்தா. நான் அவளை பார்க்க போவேன். பார்க்க போவியா?
என்னடா பார்க்க போவியா?
ஆ ஆமாண்டா.
எனக்கு ஒன்றுமே புரியல, என்னதான்டா சண்டை உங்களுக்குள்ள?
டேய் சொல்ல வரதை ஃபுல்லாக கேளுடா.
சரி சரி சொல்லு சொல்லு.
அவளாம் என்ன பார்க்க மாட்டா, நான் மட்டும்தான் அவளை பார்ப்பேன். நீ மட்டும் பார்ப்பையா? ஆமாண்டா, நான் ஃபர்ஸ்ட்லேயே சொல்லியிருக்கலாம் என்னால் கீர்த்தி ஒரு நாள் கூட பார்க்காம இருக்கவே முடியாதுன்னு. அதுக்கு அவள் கிளாஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்கா, அவகிட்ட கேட்டேன் டெல்லி போயிருக்கா அப்படின்னு சொன்னான். அதை வச்சு தான் நானும் டெல்லி போனேன். அவள் அங்கே போனதுக்கப்புறம் கஷ்டமாக தான் இருந்தான். எனக்கு அவளை பார்க்கும்போதெல்லாம் எனக்குமே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. அவங்க ஆஃபீஸில் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு செட் ஆனாங்க. அவங்கக்கிட்ட என் ஃபுல் ஸ்டோரி சொல்லி அதுக்கப்புறம் அவங்களும் கீர்த்தி ஃப்ரெண்டாக வச்சு கீர்த்தி என்ன யோசிக்கிறா எப்படி இருக்கா அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்பேன். இதை பற்றி நான் அவங்ககிட்ட கேட்டேன்டா. ஆனால் அவங்க சொன்னாங்க என்கிட்ட கீர்த்தி இதை பற்றி எதுவுமே பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்னுடைய ரிலேஷனில் ஒரு பொண்ணு இப்போ கீர்த்தி கூட தான் ஒர்க் பண்ணுறா. அவகிட்டயுமே என்ன நடந்திருக்கு எல்லாமே சொல்லியிருக்கா. ஆனால் பட் இந்த விஷயத்தை மட்டும் மறைச்சிருக்காடா. என்னது, அப்போ நீ கீர்த்தியை வாட்ச் பண்ணிட்டே தான் இருக்கியா? ஆமாண்டா, அவளை நான் வாட்ச் பண்ணிட்டே தான் இருக்கேன். ஆனால் எனக்கு ஒரு சின்ன குழு கூட கிடைக்கவே மாட்டேங்குதேடா. டேய் மச்சான், கீர்த்திக்கு உன் ரிலேஷன் பொண்ணு தெரியுமா தெரியாதாடா? அவளுக்கு இப்போ வரைக்குமே தெரியாதுடா அவள் என் ரிலேஷன் பொண்ணு தானே. மேரேஜ் அப்போ ஃபங்க்ஷன் அப்போலாம் பார்த்துருப்பாங்கல்லடா. அவள் என்னையே மேரேஜ் அப்போ தான் பார்த்தா. இதில் எங்கேருந்து என் ரிலேஷன் பொண்ணெல்லாம் அவள் பார்க்க போறா? எப்பா எனக்கு தலையே சுத்துதுடா உன் ஸ்டோரி கேட்கும்போது. அப்போது கீர்த்தி பிரீத்தி பர்த்டேக்கெலாம் வந்தது உனக்கு தெரியுமா? ஆ அதெல்லாம் தெரியும். அப்போது அவள் உன்னை பார்த்தாளா?
ஆஹா, நான் அவள் கண்ணில் பட மாட்டேன். நான் அவ்வளோ தூரத்துல இருந்து தனியாக வேறு பிளேஸ்ல இருந்து தான் பார்த்துட்டு இருப்பேன். எவ்வளோ நாளாக டெல்லியில இருந்தேன்? சென்னையில் தானே ஒர்க் பார்த்துட்டு இருந்தேன். எப்போ நான் டெல்லி போனேன்? வாரத்தில் ஒரு டைம் போயிட்டு வந்துடுவேன். அப்புறம் அவங்க வந்துட்டு கீர்த்திக்கு ஃப்ரெண்டானதுலேருந்து மந்த் ஒரு டைம் போக ஆரம்பித்தேன். ஆனால் டெய்லி வீடியோ கால் மூலியமாக ஃபேஸ் பார்த்துடுவேன். ஆடா பாவி, ஏன்டா இவ்வளோ லவ் பண்ணுற? அவளும் உன்னை லவ் பண்ணுறா, அப்புறம் ஏன்டா ரெண்டு பேரும் இப்படியே இருக்கீங்க? எனக்கும் இறங்கி போகிறதா இருந்தால் இறங்கியெல்லாம் போயிடுவேன்டா. இருந்தாலும் ஒரு பயம் இருக்குடா. என்னடா பயம் உனக்கு?
டேய் மச்சான், டெல்லி போனேன்னு சொன்னாலும் அங்கே கூட ஏதாவது ஒன்று யோசிச்சு பார்த்தா குழு கிடைக்கும்லடா.
டேய் மச்சான், அங்கெல்லாம் ஒன்றுமே இல்லைடா. கீர்த்தி அவ பாட்டுக்கு ஒர்க் போவா வருவா, அவ்வளோதான்டா. அங்கெல்லாம் பிரச்சனை ஆகிற அளவுக்கு கூட எதுவுமே இல்லை. அவங்க ரிலேஷன் வீட்டில் தான் இருந்தா. அவள் பாதுகாப்பாக இருக்காளா, எப்படி இருக்கா, எல்லாமே செக் பண்ணிட்டு தான் வருவேன். அங்கெல்லாம் எதுவுமே இல்லைடா.
அந்த 3 வருஷம் நீ போயிருக்க, ஒரு டைம் கூடவா உன்னை பார்க்காம இருந்திருப்பா?
இல்லைடா, பார்க்கவே இல்லைடா. அவ என்ன அவள் பார்க்கலன்னு எப்படா சொல்கிற? அவள் ஃபோனையே தான் யூஸ் பண்ணுவா. எப்போ பார்த்தாலும் கண்ணை மூடிட்டு தூங்கிட்டே தான் போவா. பஸ்ஸில் கூட யார்கிட்டயும் சிரிச்சு கூட பேச மாட்டாள். சுற்றி யார் எப்படி பார்க்குறாங்கன்னு கூட கவனிக்க மாட்டாள். என்னமோ யாருமே அவளுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி நடந்துட்டு போவா. அந்த அளவுக்கு நீ கஷ்டப்படுத்தி வச்சிருக்க பார்த்துக்கோ. ஆமாம் ஆமாம், நான் தான் கஷ்டப்படுத்தி வச்சிருக்கேன். அந்த கொஞ்சோண்டு மூளை எப்படிலாம் யோசிக்குது பாரு.
சரி விட்றா விட்றா.
சரி, இப்போ என்னடா பிளான் பண்ணி வச்சிருக்க? அதான் என் தங்கச்சி இருக்கால, அவளுக்கு மேரேஜ் ஆகிற வரைக்கும் நான் டைவர்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி வைக்க போகிறேன். ஓ அப்படியா? ஆமாண்டா, அதுக்குள்ளே ஏதாவது கண்டுபிடிச்சி அவன் மனசை மாற்றிடணும். நீ எல்லாம் போய் கீர்த்திக்கிட்டே கேட்டுட்டா என்ன? அவள் எப்படிடா சொல்லுவா? உனக்கு தான் கீர்த்தியை பற்றி நல்லா தெரியும்ல. ஆமாம், எப்படியெல்லாம் பேசினா அவகிட்ட உண்மையை வாங்கிடலான்னு உனக்கே ஒரு ஐடியா இருக்கும்ல. ஆ தெரியும்டா அதெல்லாம். அந்த ட்ரிக்கை இப்போ யூஸ் பண்ணுடா மச்சான். டேய் இது சூப்பர் ஐடியா. ஆனால் அவகிட்ட கேட்டால் சொல்லுவாளாடா? சொல்கிறாளோ இல்லையோ, பட் நீ கேளு. அவளுக்கு தான் குற்ற உணர்ச்சியா இருக்குன்னு சொல்றாளே, அப்புறம் எப்படிடா அவ சொல்லுவா? நீ தாண்டா சொல்ல வைக்கணும். நீ தான் சொல்ற, பாரதி கிட்டேயும் சொல்ல, ஒரு ரிலேஷன் பொண்ணுக்கிட்டேயும் சொல்லல அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்க. நீ கேட்டா மட்டும்தான் சொல்லுவாங்க அப்படின்னு எனக்கு தோணுது.
ஆமாண்டா மச்சான், எனக்கும் அப்படிதான் தோணுது. நீயே கேட்டு பார்த்துடா.
சரி, என்னமோ சொல்றீங்க, நான் கேட்டு பார்க்குறேன். அதுக்கு நீ ஃபர்ஸ்ட் நேரமாக வீட்டுக்கு போகணும். ஆ சரிடா, போகிறேன். சரி வாடா மச்சான், ஒர்க் இருக்கு பார்க்கலாம். நீ ஏதோ யோசிச்சுட்டு உட்காந்துக்கிட்டே இரு, நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறோம். இல்லைடா, எனக்கும் ஒர்க் இருக்கு, அதை போய் பார்க்குறேன். ஆ சரி ஓகேடா. டேய் மச்சான், நான் ஒன்று சொல்லிட்டா? என்னடா சொல்கிறா? அதையும் எல்லாம் போட்டு யோசிக்காத, அது எல்லாத்தையும் ஃப்ரீயாக விடு. ஓகே? ஆ சரிடா, நீ கேட்டுக்கிட்டே கேட்டுரு. ஆ ஓகே, நான் கேட்குறேன். சரி பார்த்துக்கோ, நான் போய் ஒர்க் பார்க்குறேன். ஆ சரி ஓகேடா, போய் பாரு. என்ன இன்னைக்கு இங்கேயே தூங்கிட்டாளா? அச்சோ, தூங்கும்போது கூட எவ்வளோ அழகா இருக்கா. ஏண்டி என்னை கொல்லுற? உன்னை விட்டு எப்பயும் போக மாட்டேன்டி. I love you Keerthi. இன்னைக்கு என்ன இன்னும் எந்திரிக்காமையே இருக்கா? அப்பா எந்திரிச்சிட்டாடா.
எப்போ வந்த?
இப்போதான்.
ஏன் இன்றைக்கும் லேட்டு?
கொஞ்சம் வேலை இருந்ததா தான்.
டெய்லியுமே வேலை இருக்குது அப்படி தானே?
ஆமாம் ஆமாம். என்ன இன்னைக்கு வெயிட் பண்ணியா?
இல்லையே, நான் எதுக்கு வெயிட் பண்ணணும்?
அப்புறம் எதுக்குமா ஹாலில் தூங்கிட்டு இருக்க?
நான் எங்கே வேணாலும் தூங்குவேன், உனக்கு என்ன?
ஆ, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி போ ரூமுக்கு.
நான் இங்கேயே தூங்குறேன், நீ போ.
இங்கேயே வா.
ஆமாம், எனக்கு எந்திரிச்சு நடக்கவே கஷ்டமாக இருக்கு, நான் இங்கேயே தூங்குறேன்.
நான் வேணா ஹெல்ப் பண்ணவா?
ஒரு ஆணியும் தேவையில்ல.
சரி சரி, இங்கே தூங்கு.
ஆ, ஏய் என்ன பண்ணுற நீ?
ஒன்றும் அது இல்லாட்டி போகுது.
வேற சரியில்லை. ஒழுங்கா விடு.
முடியாது முடியாது, நீ இப்படியே தூங்கு.
ரொம்ப தான் ஆசை போல.
ஆமாம், அப்படி இருக்காதா?
இந்த ஒரு வாரமே நீ சரியில்லை.
அப்படியா? சரி சரி, அதான் நான் சரியில்லைன்னு தெரியுது இல்லை, அப்புறம் ஏன் எனக்காக வெயிட் பண்ணுறீங்க?
நான் தான் சொன்னல உனக்காகலாம் ஒன்றும் வெயிட் பண்ணலன்னு.
பொய் சொன்னேன்னா அவ்வளோதான். உண்மையை சொல்லு. உண்மையை சொன்னேன்னா விட்டுடுவேன், பொய் சொன்னேன்னா விட மாட்டேன். உன் விருப்பம் தான்ப்பா. இப்போ சொல்லு, எனக்காக வெயிட் பண்ணியா இல்லையா?
இல்லை.
சரி ஓகே. நான் கூட ஆமான்னு சொல்லிட்டியோன்னு பயந்துட்டேன் தெரியுமா? நீ இல்லைன்னு சொன்னது எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. என் மேலே அவ்வளோ பாசம், அப்படி தானே?
ரொம்ப கனவு காணாத சரியா?
நான் ஏன் கனவுலாம் காணணும்? நீ தான் என் பக்கத்துலேயே இருக்கியே.
என்னை விடு, நான் ரூமுக்கு போகணும்.
அதெல்லாம் முடியாது. இங்கே தான் தூங்குவேன்னு சொன்னாலும் இங்கேயே தூங்கு. அதுவும் இப்படியே தான் தூங்கணும் நைட் ஃபுல்லாக.
என்னது?
ஆமாம், பொய் சொன்னதுக்கு பனிஷ்மெண்ட்.
நான் போய் சொன்னேன், நீ பார்த்தியா?
ஆமாம் பார்த்தேன்.
ஹே, ஒழுங்காக கையை எடுத்துட்டு, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஒரு மாதிரினா?
என்ன நீ இப்படிலாம் பண்ணுற?
லவ் பண்ணும்போது தான் அலோவ் பண்ணல. இப்போ தான் எனக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்குல்ல.
வர வர உன் பேச்சும் சரியில்லை, நீயும் சரியில்லை.
அதெல்லாம் இனிமேல் அப்படி தான் இருக்கும்.
டைவர்ஸ் தரேன்னு சொன்னிச்சு. இன்னும் 3 மாதம் முடியறதுக்கு வெறும் 10 டேஸ் மட்டும்தான் இருக்குது.
ஓ, கவுண்ட்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், பண்ணி வச்சுருக்கேன்.
பண்ணிக்கோ பண்ணிக்கோ. 10 டேஸ் தானே, அதுக்குள்ளே எனக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் பண்ணிக்கலாம்ல.
என்னது?
ஆமாம்.
ஒன்றும் சரி கிடையாது, கம்முன்னு விடு.
நோ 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 நோ, உன்னை அன்னைக்கு விட போகிறதே இல்லை.
வார்த்தை எதும் பேசிட தோணல, வாழ்வே இனி நீ தாண்டி. காலம் அது பேசுற மாதிரி நானும் என தாரேண்டி. மொத்த சன்மம் ஓஞ்சு போக கொஞ்சம் பாரேண்டி. அடடா இது என்ன இது?
வீடு, எனக்கு தூக்கம் வருது.
தூக்கம் வருதா?
ஆமாம்.
எப்படிடி உனக்கு தூக்கம்லாம் வருது? அதுவும் நான் பக்கத்தில் இருக்கும்போதே.
ஹலோ, கொஞ்சம் தள்ளுறீங்களா? நான் தூங்கணும்.
ஆ முடியாது. நீ சொன்னோன்னே நான் கேட்டுருணுமா?
ஐயோ விடு.
ஆ முடியாது.
விட்றா லூசு பயிலே. ஏன்
ஒன்றுமே இல்லடி பொண்டாட்டி.
இப்போ என்ன சொன்ன?
பொண்டாட்டி. சரி அதெல்லாம் இருக்கட்டும். விடு விடுன்னு சொல்கிறல்ல, அப்புறம் ஏமா உன் கை என்னையும் பிடிச்சிட்ருக்கு? ஓ, சொன்னதை எடுத்துட்டீங்களோ? சரி போய் தூங்கு. தூங்குறதுக்கு முன்னாடி உன் சாரியை கொஞ்சம் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தூங்கு. இல்லை இப்படியே தூங்குனீன்னா எது நடந்தாலும் அதுக்கு நான் பொறுப்பு இல்லைம்மா.
ஐயோ சாமி, என்னை விடு, நான் ரூம்லேயே போய் தூங்கிக்கிறேன். நான் இங்கே தூங்கவே இல்லை.
சரி போ தூங்கு. உன் கனவுல பேய் வரணும்.
என்னது?
ஆமாம், உனக்கு எனக்கு பார் பேய் கனவாக வரும்.
ஏதோ பிளான் போடுற மாதிரி தெரியுது.
நான் பிளான் போட்டாலும் அது நடந்துருமா? நீங்களும் தானே மனசு வைக்கணும்.
எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அப்பப்போ அன்னியன் கேரக்டர் மாதிரியே இருக்கு எனக்கு என்னமோ.
ஆமாம் ஆமாம், இருக்கு இருக்கும். ஏன் இருக்காது?
ஏய் என்ன பண்ணுற?
கையை தாண்டி பிடிச்சேன்.
கையை தான் பிடிச்சியா?
ஏன் நீ என்ன நினச்ச?
ஒன்றுமே இல்லைப்பா.
என்ன சாரிக்கு பின்னெலாம் கழட்டிட்டு போல?
ஏய் என்ன பேசிகிட்டு இருக்க நீ?
உண்மையை தானே பேசிகிட்டு இருக்கேன். நான் இழுத்துருவேன்னு சொல்லி தானே ஏன்னு சவுண்டு விட்டேன். அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டேன், கவலைப்படாத. சரி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
என்ன கேட்கணும் சொல்லு.
ஏன் எனக்கும் மாயாவுக்கும் என்கேஜ்மெண்ட் நடந்ததில்ல, அதை பற்றி இப்போ வரைக்கும் ஏன் என்கேஜ்மெண்ட் நடந்ததா என்ன கல்யாணம் ஆச்சான்னு ஒன்று கூட கேட்காம இருக்க?
நான் ஏன் கேட்கணும்?
ஏன் கேட்கணுமா?
ஆமாம், நீ தான் எனக்கு டைவர்ஸ் தரேன்னு சொல்லிட்டுல, உன் பர்சனல் லைஃப் பற்றி எனக்கு எதுக்கு?
அடியே ஓவரா தாண்டி பண்ணுற. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி நடிக்கிறல்ல. இப்போ நீ சொல்ல போறியா இல்லை?
என்ன இல்லைன்னு இழுக்கிற? ஏய் என்ன?
அப்போ உனக்கு தெரியுமா தெரியாதா? ரெண்டுல ஒரு ஆன்சர் சொல்லு.
தெரியும்.
எப்படி தெரியும்?
அது எப்படியோ தெரியும், உனக்கு எதுக்கு?
ஏன் உனக்கு தெரியுன்றது கூட என்கிட்ட சொல்லாமல் இருக்க?
நீ வந்து என்கிட்ட கேட்டியா?
நான் கேட்கல தான், நீ சொல்லியிருக்கலாம்ல.
நீ கூட தான் ஏன் ஸ்டாப் ஆச்சுன்னு என்கிட்ட சொல்லலை.
ஓஹோ சரி சரி, அதான் எப்படி தெரியும் சொல்லு.
அது எப்படியோ தெரியும், உனக்கு எதுக்கு?
இல்லை தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேன்.
அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியாது.
ஏம்மா முடியாது?
நீ இப்படி நடந்துக்கிறதுக்கும் நீ கேட்குற கொஷினுக்கும் ஏதோ என்கிட்ட இருந்து எதிர்பார்க்குற மாதிரி இருக்கு.
ஓ பரவாயில்லையே, கண்டுபிடிச்சிட்டியே.
சரி கேளு, என்ன கேட்கணும்
டேய் இப்போ இதுவும் கேட்டுறாதடா, அவன் நல்ல மைண்டில் இருக்கா.
சொல்லு சீக்கிரம்.
குல்ஃபி சாப்பிட்லாமா?
என்னது?
குல்ஃபி குல்ஃபி
சும்மா அதையே சொல்லிகிட்டே இருக்காத.
அப்படிதான் சொல்லுவேன்.
அதெல்லாம் உனக்கு தர முடியாது.
நீ என்ன தரது? நானே தரவா?
ஏய் கையெடு, என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்க இன்னைக்கு நீ?
அப்போனா நான் சொல்கிறது கேட்கணும்.
சரி சொல்லு கேட்குறேன்.
நாளைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்க.
ஃப்ரெண்ட்ஸா? யாரு?
என் ஸ்கூல்மேட் தெரியும்ல?
ஆ ஆமாம்.
ஆமாம் வரான் நாளைக்கு.
அவன் இன்னும் உங்ககிட்ட பேசிட்டா இருக்கான்?
ம் ஆமாம் பேசிட்டு தான் இருக்கான்.
எப்போ எப்போல்லாம் பேசுவான்?
என்ன இவன்கிட்ட அவனை பற்றி சொன்னோன்னே இவ்வளோ கொஷின் கேட்டுகிட்டே இருக்கா? ஏதாவது கேட்டு பார்ப்போமா வேண்டாமா? சரி ஏதோ லைட்டாக கேட்கலாம், என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம்.
ஹலோ, உன்னை தான் கேட்குறேன்.
ஏன் அவனை பற்றி சொன்னானே இவ்வளோ கொஷின் கேட்குற?
அது வந்து
என்ன பொய் சொல்கிற மாதிரியே மழுப்புறாளி. அவன் தான் இதுக்கெல்லாம் ரீசனாக இருப்பானா?
எனக்கு அவனை பிடிக்காது, அவ்வளோதான்.
உனக்கு தான் என் ஃப்ரெண்ட்ஸ்னாவே பிடிக்குமே, ஏன் அவனை மட்டும் பிடிக்கல?
அதெல்லாம் தெரியாது, நான்லாம் அவனை பார்க்க வர மாட்டேன்.
அப்போது சக்தி சொன்னது தான் கரெக்டு. இது எல்லாத்துக்கும் ரீசன் அவன் தான். ஐயோ கடவுளே, எவ்வளோ ஈஸியாக வேலை முடிஞ்சிருச்சு. ஏய் நமக்கு தான் மேரேஜ் ஆயிடுச்சுல, அவன் பார்க்கணுன்னு சொன்னாதான்.
போய் நீயே பார்த்துட்டு வந்துக்கோ. இல்லைன்னா ஒரு செட்டப் வச்சுக்கோ, இவன் தான் என் ஒய்ஃப்னு இன்ட்ரோ பண்ணி வச்சுக்கோ.
செட்டப் வச்சுக்கிறதா? சரி சரி வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன்.
ஓ அவ்வளோ ஆசையா வச்சுக்கிறதுக்கு?
ஆமாம் ரொம்ப ஆசை தான். சரி டைம் என்ன ஆகுதுன்னு பார்த்தியா?
என்ன ஒரு 12 மணி இருக்குமா?
அதெல்லாம் இல்லை, டைம் 2 ஆச்சுடி.
2 மணியா?
ஆமாம், 2 மணி ஆயிடுச்சு.
சரி விடு, நான் போய் தூங்குறேன்.
ஆஹா, விட மாட்டேனே. இப்படியே கண்ணை மூடிட்டே தூங்கு.
இப்படியேவா?
ம், ஆமாம், தூங்கு. உன்னை எதுவும் பண்ண மாட்டேன், தூங்கு.
ம், சரி, எனக்கும் தூக்கம் வருது.
ஆ, தூங்கு தூங்கு.